ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து மதுரை பக்கத்தில் அழகர் கோயில்ன்ற இடம். அந்த இடத்துல வந்து ஒரு சூப்பரான கம்மா இருக்குது. அவங்க வந்து மீன் எப்பயுமே ரெகுலராக பிடிக்கிறது தான், குத்தகை கம்மா தான் இது வந்து. இதில் வந்து என்ன ஒரு ஹைலைட்னா, இங்கே இவங்க வந்து வலை போட்டு போட்டு வலை கிழிஞ்சு கிழிஞ்சு போகுதுன்னு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இவர் நம்ம கொஞ்சம் நண்பர் தான், இருந்தாலும் நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. நம்ம ஒரு தடவை போய் போய் பிடிச்சு பார்ப்போமே, அது என்ன மீன் தான் பார்ப்போம், பெரிய மீனாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம டீம்லேருந்து ரெண்டு பேர் போயிருந்தாங்க. சூப்பராக பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ பெருசாக பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இது வரைக்கும் நம்ம யூடியூப்பில் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல இவ்வளோ பெரிய சைஸு.
அந்த அந்த திருப்பி
நம்ம மதுரையில் இவ்வளோ பெரிய மீன் இருக்குன்றது இதுதான் ஃபஸ்ட் டைம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
என்ன பாப்புவா?
பாப்பு தான், பாப்பு தான், பாப்பு தான், பாப்பு பாப்பு பாப்பு. கட்லா இல்லை, பாப்பு தான், பாப்பு.
இல்லை இல்லை, சேம் தான், ஒரே மாதிரி தான். இந்தானே அப்படியே எடுத்துடுறேன், அப்படியே எடுத்துடுறேன்.
இதில் வந்து பயங்கரமான மீன் கிடச்சிருக்கு. ரெண்டு மூணு மீனுக்கு மேலே கிடச்சிச்சு. நம்ம சேனலுக்காண்டி ரெண்டு மீன் மட்டும் காமிச்சிருக்கேன். எவ்வளோ பெரிய மீனுன்னு பாருங்கள். அவர் கையில் தூக்குறாரு பாருங்கள். எப்படியும் ஒரு அஞ்சாறு கிலோவுக்கு மேலே உள்ள மீன் தான். இது வரைக்கும் இவ்வளோ பெருசு நம்ம பார்த்ததில்ல, நாங்கள் பார்த்ததில்ல. பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸுன்னு பாருங்கள். அவர் கை வச்சு பிடிச்சிருக்காரு, மிஷின் ராடு யூஸ் பண்ணி பிடிச்சிருக்காரு, பால் செட்டு. இந்த கம்மாவில் வந்து பொதுவாக வந்து யாருமே பிடிக்கக்கூடாது. அவங்க வந்து குத்தகை கம்மான்றனால இது வந்து யாரும் வெளியிருந்து வந்து யாரும் பிடிக்கக்கூடாது, தூண்டியும் போடக்கூடாது, வலை மட்டும்தான் போடுவாங்க இங்கே.